ஊரை வாரிக் கொண்டிருக்கும் போது அங்கே வந்த சமணர்கள் பொறாமையுடன், நீ மண்ணை அகழ்வதால் அதில் இருக்கும் மண்புழுக்கள் இறந்துவிடும், ஆதலின் இப்படிச் செய்யாதே, இது அறம் அன்று என்று எச்சரித்தனர். அதற்கு தண்டியடிகள், நீறு பூசிய பிரானார்க்கு செய்கின்ற திருப்பணியை தடுப்பது மட்டும் அறம் ஆகுமோ என்றார். ஆனால் சமணர்கள் அவர் கூறியதை பொருட்படுத்தாமல், உனக்கு கண்கள் தானே குருடு, இப்போது செவிகளும் மந்தமானதோ என்று கேலி பேசி அவர் மனம் நோகும்படி செய்தனர். அதற்கு தண்டியடிகள், முப்புரம் எரித்த பரமனின் திருவடிகளை அல்லாது வேறு ஒன்றும் அறியேன், நீங்கள் அதையெல்லாம் அறிய மாட்டீர்கள். எம் இறைவனின் திருவருளால் உங்கள் கண்கள் குருடாகி எம் கண்கள் பார்வை பெற்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார். அது கேட்ட சமணர்கள், உம் இறைவன் உமக்கு கண்களை கொடுத்தால் நாங்கள் இந்த ஊரை விட்டே சென்று விடுகிறோம் என்று கூறினர். பின்பு அவரிடமிருந்து மண்வாரியை பிடுங்கி எறிந்து கொம்புகளை அகற்றிவிட்டுச் சென்றனர். இந்த இழி செயலால் மனம் வருந்திய தண்டியடிகள் விடம் கொண்ட கண்டனின் கோவில் வாயிலில் முன்னின்று, ஐயனே, இன்று சமணர்கள் என்னை அவமானத்திற்கு உள்ளாக்கிவிட்டனர். என் மனம் மிகுந்த வேதனைக்கு ஆளானது. இதற்கு நீங்கள்தான் ஒரு வழிகாட்ட வேண்டுமென்று இறைஞ்சினார்.